எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா பார்கவியுடனான திருமணத்தை செல்லா காசு ஆக்கிய ஆதி குணசேகரன் தரிசன அன்புக்கரசியுடன் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போடுகிறார். இதனால் வேறு வழியின்றி அன்புக்கரசியுடன் ஒரே ரூமில் தங்குகிறார் தர்சன். இரவில் தர்சன் போனில் இருந்து பார்கவிக்கு போன் போடும்போது அன்புக்கரசி போனை கட்டிலுக்கு அடியில் மறைத்து விட்டு தர்சனிடம் பாசத்தை பொழிகிறார். இதை எதிர்த்து பதில் பேச வரும் தர்சனின் வாயையும் அடைக்கிறார் அன்புக்கரசி. இதையெல்லாம் போனில் கேட்டு குழம்பி போகிறார் பார்கவி. இதையெல்லாம் கேட்டு ஃபீல் பண்ணும் பார்கவியிடம் என்ன நடந்தது என கேட்கிறார் தர்சினி. அதையெல்லாம் எனக்கு சொல்லக்கூட பிடிக்கலை என கூறுகிறார் பார்கவி. தர்சன் மீது வெறுப்பு வர வைக்க வேண்டும் என்பதற்காக அன்புக்கரசி செய்யும் சதி வேலை வந்து தெரியாமல் பார்கவி வந்து குழம்பி இருக்கிறார். அறிவுக்கரசியும் தன் சொத்தை எல்லாம் தர்சன் பேருக்கு எழுதி கொடுத்து விடுவதாக ஆசை வார்த்தை கூறியிருக்கிறதால கதையும் வேறு களத்தில் நோக்கி நகர்கிறது போல தெரிகிறதோ. இனிவரும் நாட்களில் சொத்து பிரச்சனை தலைவிரித்தாடும் என்பது போல தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் மறுபுறம் சக்தியை தேடி அலையும் ஜனனிக்கு அவர் எங்கே இருக்கிறார் என்கிற க்ளூ வந்து கிடைக்கிறது. அதனால் ஒரு மர்மம் நபரை வந்து காரில் வந்து சேஸ் பண்ணி செல்கிறார் ஜனனி. சக்தி இருக்கும் இடத்தை ஜனனி நெருங்கி விட்டதால் அவர் வந்து சக்தியை ராமசாமி மெய்யப்பனிடம் இருந்து எப்படி மீட்கப் போகிறார்? ஆதி குணசேகரன் கேட்ட வீடியோ ஆதாரம் ஜனனியிடம் கிடைத்ததா, இல்லை போலீஸ் மூலம் வந்து நடவடிக்கை எடுத்து சக்தியை மீட்பாரா அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.